நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
திண்டுக்கல் மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே புனித வெள்ளியை ஒட்டி கேரளாவுக்கு சென்றவர்களின் மாருதி ஈகோ வேன் லாரி மீது மோதியதாக கூறப்படும் விபத்தில் மூன்று பேர் உயிரிழந்தனர். படுகாயமடைந்த மேலும் மூன்று பேருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. வேனில் சிக்கிய சடலங்களை மீட்ட தீயணைப்புத் துறையினர் லாரியில் இருந்து டீசல் கசிந்து தீப்பிடிக்கும் ஆபத்து ஏற்பட்டதால் அதில் நீரை ஊற்றி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.